எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி முப்பத்தொன்னில் ஒரு உருளை வடிவ பாத்திரம் இருக்குது. அந்த உருளை வடிவ பாத்திரம் பூரா என்ன இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா ஐஸ்கிரீம் இருக்குது. இதில் இருக்கிற ஐஸ்கிரீம்லாம் என்ன செய்கிறாங்கன்னா இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றுறாங்க. அந்த பாத்திரத்தோட வடிவம் எப்படி இருக்குன்னா ஒரு கூம்புக்கு மேலே கூம்போட அரைக்கோளம் இணைந்த வடிவத்தில் இருக்கிறதா கொடுத்துருக்காங்க. கூம்போட உருளையின் ஆரம் R is equal to ஆறு சென்டிமீட்டர், உருளையின் உயரம் ஹெச் is equal to பதினஞ்சு சென்டிமீட்டர். இதில் இருக்கிற ஐஸ்கிரீமை மாத்திர இந்த பனிக்கூழ் பாத்திரத்தோட கூம்பின் உயரம் கூம்பின் உயரம் ஹெச் is equal to ஒம்பது சென்டிமீட்டர், ஆரம் ஆர் is equal to மூணு சென்டிமீட்டர் எனில் இந்த பனிக்கூழ் நிரப்ப எத்தனை கூம்புகள் தேவை? இப்போ கூம்புகளின் எண்ணிக்கை, தேவைப்படும் கூம்புகளின் எண்ணிக்கை ஈக்குவல் டு தேவைப்படும் கூம்புகளின் எண்ணிக்கை ஈக்குவல் டு உருளையின் கன அளவு உருளையின் கன அளவு டிவைடட் பை பனிக்கூழ் கூம்பின் கன அளவு, ஒரு பனிக்கூழ் கூம்பின் கன அளவு. ஓகேங்களா? இந்த இதோட ஒரு பனிக்கூழ் கூம்பின் கன அளவு. உருளையின் கன அளவுக்கு ஃபார்முலா, உருளையின் கன அளவு is equal to pi into R squared into H. இப்போ பை இன்ட்டு ஆரோட வேல்யூ ஆறு, ஆறு இன்ட்டு ஆறு இன்ட்டு ஹெச் உயரம் பதினஞ்சு சென்டிமீட்டர். இது உருளையின் கன அளவு. அடுத்தது ஒரு பனிக்குள் கூம்பின் கன அளவு, ஒரு பனிக்கூழ் கூம்பின் கன அளவு ஈக்குவல் டு ஒரு பனிக்குள் கூம்பு அப்படிங்கிறது ஒரு கூம்பும் ஒரு அரைக்கோளமும் சேர்ந்த வடிவம் இல்லையா? இதெல்லாம் சேர்ந்த வடிவம் தான் ஒரு பனிக்குள் கூம்பு. அப்போ இதோட கன அளவு வந்து அரைக்கோளத்தின் கன அளவு கூட கூம்பின் கன அளவு கூட்டினா கிடைக்கும். அரை கோளத்தின் கன அளவு ப்ளஸ் கூம்பின் கன அளவு. அரைக்கோளத்தின் கன அளவுக்கு formula two by three pi R cube. கூம்பின் கன அளவுக்கு formula one by three pi R squared into H.
இப்போ இதில் two by three into pi into r cube அப்படின்னா என்ன? ஆரோட வேல்யூ மூணு, மூணு கியூப், மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு plus one by three into pi into r squared. ஆரோட வேல்யூ மூணு. இப்போ மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு ஹெச், கூம்போட உயரம் எவ்வளோ? ஒம்பது. சரிங்களா? இப்போ இதில் பை த்ரீ இன்ட்டு த்ரீ இந்த டேர்ம்லேயும் இருக்குது, அதே மாதிரி இந்த டேர்ம்லேயும் இருக்குது. இப்போ இது ரெண்டையும் காமனாக வெளியே எடுத்தோம்னா pi into three into three into two by three into three plus one by three into நைன்னு கிடைக்கும் இல்லையா? இப்போ three three are nine, pi into த்ரீயும் த்ரீயும் கேன்சல் ஆயிரும், இது இதுவும் கேன்சல் ஆனால் மூணு. இப்போ இங்கே ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு, இங்கே அஞ்சு கிடைக்கும். இப்போ இது ரெண்டையும் பெருக்குனா மூணு, ஒன்று இன்ட்டு மூணு மூணு, இதை கூட்டினா அஞ்சு கிடைக்கும். இப்போ ஒம்பது பை இன்ட்டு நாற்பத்தஞ்சு, ஒம்பது பை இன்ட்டு அஞ்சு is equal to நாற்பத்தஞ்சு பைன்னு கிடைக்கும். எது? ஒரு பனிக்குள் கூம்பின் கன அளவு. கூம்பின் ஒரு உருளையின் கன அளவு கண்டுபிடிச்சிருக்கோம். பை இன்ட்டு ஆறு இன்ட்டு ஆறு இன்ட்டு பதினஞ்சுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ தேவைப்படும் கூம்புகளின் எண்ணிக்கை, தேவைப்படும் கூம்புகளின் எண்ணிக்கை is equal to உருளையின் கன அளவு பை இன்ட்டு ஆறு இன்ட்டு ஆறு இன்ட்டு பதினஞ்சு டிவைடட் பை ஒரு பனிக்குள் கூம்பின் கன அளவு நாற்பத்தஞ்சு பைன்னு கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? பையும் பையும் கேன்சல் ஆயிரும். பதினஞ்சாம் வாய்ப்பாட்டில் ஒரு தடவை, இது மூணு தடவை, மூணாம் வாய்ப்பாட்டில் இது ரெண்டு தடவை. அப்போ மீதி நமக்கு என்ன இருக்கும்? ரெண்டு இன்ட்டு ஆறுன்னு இருக்கும். ரெண்டாறு பன்னெண்டு. அப்போ நமக்கு எத்தனை கூம்புகள் தேவை? பன்னிரெண்டு கூம்புகள் தேவை.